அதே போல இந்த பகுதியிலே டங்ஸ்டன் சுரங்க ஒப்பந்தம் உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதாக இந்த அரசுக்கு தெரிந்தவுடன் இன்றைக்கு மாநிலத்திற்கு நீர்ப்பாசனத்துறை அந்த துறை மூலமாக மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். அதில் என்ன கடிதத்துடைய விளக்கம்? மாநில அரசாங்கமே இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் விடுவதற்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்று கடிதம் எழுதுகிறார்கள். அப்படி என்றால் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு இந்த மாநில அரசு விடியா திமுக அரசு முயற்சி செய்து கொண்டிருந்தது. ஆனால் மத்திய அரசு அதற்கு மறுக்கப்பட்டு மாநில அரசுக்கு அந்த உரிமையை கொடுக்கவில்லை. ஏனென்றால் அரிய வகை கனிமங்கள் எல்லாம் மத்திய அரசாங்கம் தான் ஏலம் விட முடியும், கிரிட்டிக்கல் மினரல்ஸ். அந்த வகையில மத்திய அரசு மாநில அரசு அனுப்பிய கடிதத்திற்கு மறுத்து மறுப்பு கொடுத்து அனுமதி கொடுக்கவில்லை. மாநில அரசாங்கம் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் விடுக்கின்ற அந்த அனுமதி கிடையாது என்று தெரிவித்து விட்டது.